மனிதர்கள்ல கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அறிவு இல்லாம அல்லாஹ்வுடைய விடயத்துல தர்க்கம் செய்கிறார். அல்லாஹ் சொல்ற அறிவு இல்லை, குர்ஆன் தெரியாது, ஹதீஸ் தெரியாது, ஆனா பேச்சாற்றல் இருக்குது. என்ன இருக்குது சொல்லுவாங்களே, லோ படிக்கிற, லோ படிச்சு எல்லாரையும் புழுத்தாட்டுற, குர்ஆனை புழுத்தாட்டுற, ஹதீஸை புழுத்தாட்டுற, இப்படி கொஞ்சம் பேர் உலகத்துல வாழ்றாங்க. அல்லாஹ் சூரா ஹஜ்ஜுடைய மூன்றாவது ஆயத், وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّبِعُ كُلَّ شَيْطَانٍ مَرِيدٍ. அவங்க பின்பற்றுற யார் தெரியுமா? ஷைத்தான், யஹூதியர். யாரை பின்பற்றுறது அவங்க? அடந்தேறிய ஷைத்தான். وَيَتَّبِعُ كُلَّ شَيْطَانٍ مَرِيدٍ كُتِبَ عَلَيْهِ أَنَّهُ مَنْ تَوَلَّا. அல்லாஹ் முடிவெடுத்துட்டா என்ன தெரியுமா? யார் ஷைத்தானை பின்பற்றினார்களோ ஷைத்தான் فَأَنَّهُ يُضِلُّهُ وَيَهْدِيهِ إِلَى عَذَابِ السَّعِيرِ. ஷைத்தான் வழிகட்டுவான். வழி கெடுத்தா போரிடம் எங்க? நரகம் தான். இன்னைக்கு உலகத்துல ஷைத்தானை பின்பற்றுற யாரும் சொர்க்கம் போக மாட்டாங்க. ஷைத்தானை பின்பற்றுற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க. எங்கட உள்ளத்துல ரெண்டு இருக்குது, ஒன்று மலக்கு, ஷைத்தான். சுபகுடைய நேரம் அதான் கேக்குது, தொழுவ போறதா தூங்குறதா? தூங்க சொல்லுவான் ஷைத்தான், தொழ சொல்லுவார் மலக்கு. எதை செலக்ட் பண்றோம்? எதை சகோதரர்களை முடிவெடுக்க போறோம்? தொழுறதா தூங்குறதா? நல்லா கவனத்துல வச்சுக்கொள்ளும். இதே தான் நடக்க போகுது சக்கராத்துல. சக்கராத்துல ஷைத்தான் வந்து சொல்லுவான் களிமா சொல்லாத, மலக்கு சொல்லுவார் களிமா சொல்லு. இப்ப எதை முடிவெடுக்கிறது? எதை முடிவெடுக்க போறீங்க? தூங்க போறேன்னு முடிவெடுத்ததை போல சக்கராத்துல முடிவெடுத்தீங்கன்னா அந்த வினாடியோட உயிர் போயிடும். அதனாலதான் ஷைத்தான் விடயத்துல கவனமா இருக்கும். எப்படி உலகத்துல ரெண்டு விடயம் தோன்றும் எப்பயும், லம்மத்துல் மலாய்கா லம்மத்து ஷைத்தான். ஒன்று செய்யறதா, ஹராத்தை செய்யறதா இல்லையா? ஹராத்தை செய் ஷைத்தான். அதனாலதான் நீங்க குல் அஊது பிரப்பின்னாஸ் ஓதுறோமா இல்லையா? குல் அஊது பிரப்பின்னாஸ் எல்லாருக்கும் தெரியும். குல் அஊது பிரப்பின்னாஸ் மலிக்கின்னாஸ் இலாஹின்னாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். ஷைத்தான் ஜின் மட்டுமல்ல, மனிதன்லையும் இருக்கிறான் ஷைத்தான். யாரில் இருக்கிறான் ஷைத்தான்? மனிதன்லையும் இருக்கிறான் ஷைத்தான். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாகனம் இருக்குது, வட்டி கெடு என்று செல்றவன் மலக்கு அறிப்பானா ஷைத்தான் அறிப்பானா? ஷைத்தான் அவன். அவன் மனித வடிவில் ஷைத்தான். மினல் ஜின்னதி வன்னாஸ். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஷைத்தானை பின்பற்றக்கூடாது, கஷ்டம் தான். நான் சொன்னேனே, சுபஹுடைய நேரம் அதான் கேக்கு, தொழுறதா தூங்குறதா, தொழுறதா தூங்குறதா? இப்ப முடிவெடுங்க, தொழுறதா. ஏன் சக்கராத்த களிமா சொல்லும். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யறாங்க.